தமிழ்நாட்டில் தொழில் முதலீட்டை ஊக்குவிக்கும் வகையில் தொழில்துறை சார்ந்த பல புதிய அறிவிப்புகளை அமைச்சர் TRB ராஜா வெளியிட்டுள்ளார். சட்டப்பேரவையில் தொழில்துறை மானிய கோரிக்கை விவாதத்திற்கு பின்பு அத்துறையின் அமைச்சர் TRB ராஜா பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டை விண்வெளி தொழில் முன்னணி மாநிலமாக மேம்படுத்த விண்வெளி தொழில் கொள்கை வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொம்மைகள், குழந்தைகள் விளையாட்டுப் பொருட்கள் உற்பத்திக்கென சிறப்பு திட்டம், தொழில் நிறுவனங்களுக்கு ஆதரவு சேவைகள் வழங்க கோவையில் வழிகாட்டு நிறுவனம் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் சிறப்பு அமைப்பு ஏற்படுத்தப்படும். சுற்றுலா தலங்களில் தனியார் பங்களிப்புடன் உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர், அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம், பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி மற்றும் கூத்தாநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய இடங்களில் சிப்காட் தொழில் பூங்கா உருவாக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் மினி டைட்டில் பூங்கா அமைக்கப்படும் எனவும் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் மூலம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு நடப்பாண்டில் 2100 கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆலங்குளம் சிமெண்ட் ஆலையில் எம்சான் உற்பத்தி ஆலை சுமார் 25 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அமைக்கப்படும் எனவும் அமைச்சர் TRB ராஜா அறிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.